எவ்வாறு வரும்னு சொல்லிட்டு வினை இலக்கணம் இப்போ சொல்றார். 129 130, 129 130 ஆகிய ரெண்டும் வினை இலக்கணம், வினைக்குரிய இலக்கணம். பாருங்க, 129 தன்மமொடு அதன்மமாகி தான் இருபயனும் தந்து நன்மை தீமையினும் இன்ப துன்பினும் நாடிக்காண முன்னமே ஆன்மாவின் தன் மும்மலத்து ஒன்றாகி கண்மமும் மூலம் காட்டி காமிய மலமாய் நிற்கும். பதவுரை பாருங்க. முன்னமே ஆன்மாவின் தன் கண்மமும் தான், முன்னமே ஆன்மாவின் தன் கண்மமும் தான் இத்துணையும் கூறியவாற்றான். இத்துணையும் கூறியவாற்றான். எத்துணையும் 34 பாட்டில் வினையினுடைய தன்மையை சொன்னாரா இல்லையா?
வினையின் இருவினை
அத்துணையும் கூறியவாற்றான். முற்பிறவி சதசத்தாகிய ஆன்மா, சதசத்தாகிய ஆன்மா கண் செய்யப்படும் கண்மம் எனப்படுவது. நான் சரியா படிக்கிறேன்னா இங்கே ஏதோ தப்பா இருக்கிற மாதிரி இருக்குங்க. 129. இத்துணையும் கூறியவாற்றான் முற்பிறவியில் சதசத்தாகிய ஆன்மாவினால் செய்யப்படும் கண்மம் எனப்படுவது. கண்மம் எனப்படுவது சதசத்து ஆன்மா என்னதுங்க? சதசத்து, சார்தலின் வண்ணமாதல்.
வண்ணமாக
எனவே சார்தலின் வண்ணமாகிய ஆன்மா ஒவ்வொரு பிறவியிலும் ஈட்டிய கண்மம் எனப்படுவது என்ன என்றால், கண்மம் எனப்படுவது என்ன என்னால் தன்மமொடு அதன்மமாகி அறம் பாவம் என்று இருவகைத்தாய், அறம் பாவம் என்று இருவகைத்தாய், இருபயனும் தந்து இருவகைக்கு உரிய பயன் தருதலால். இருவகை பயன் என்னது? பாவத்தின் பயன் துன்பம், புண்ணியத்தின் பயன் இன்பம்.
புண்ணியத்தின்
இது பொது, ஏற்கனவே நாம் பலமுறை சொல்லி இருக்கிறோம். சில நேரத்துல பாவத்தின் பயன் இன்பமாகவும் புண்ணியத்தின் பயன் துன்பமாகவும் வரும், சில நேரத்துல வரும். சரியா? பொது கருத்து என்னது? பாவத்தின் பயன் துன்பம், புண்ணியத்தின் பயன் இன்பம். சரி, மூலம் காட்டி காமிய மலமாய் செய்யப்படு பொருளாகிய தனக்கு முதற்காரணம் உண்டு என்பது காட்டிய காண்மிய மலம் எனப்பட்டு. செய்யப்படு பொருள், செய்யப்படு பொருள் காண்மியம் என்பது என்னதுங்க? செய்யப்படு பொருள். செய்யப்படு பொருள் என்னதுங்க? செய்யப்பட்டது. வினை என்பது செய்யப்பட்டது. செய்பவன் யாரு?
முதல்
செய்பவன் யார்? ஆன்மா. ஆன்மாதான் வினையை செய்கிறது. அப்போ வினை செய்யணும்னு சொன்னா அதற்கு ஒரு முதற்காரணம் இருக்கணும். வினைக்கு ஒரு முதற்காரணம் எது இருக்கணும்னு கேட்டீங்கன்னா அதுதான் மூலகன்மம். மூலகன்மம். மூலகன்மம் என்பது முதற்காரணம். எதற்கு? வினைக்கு. செய்யப்படு பொருள் செய்கிற வினைக்கு காமிய மலம். காமிய மலம் என்பது நாம செஞ்சா காமிய மலம். அப்போ ஒரு காமிய மலம் செய்யணும்னு சொன்னா அதற்கு ஒரு மூல காரணம் இருக்கணும். இருந்தா தான் செய்ய முடியும். மண் இருந்தா தான் குடம் செய்ய முடியும். மண்ணே இல்லாம குடம் செய்ய முடியுமா? செய்ய முடியாது. அதுபோல வினை என்ற ஒன்று இருக்கணும். வினை என்பது இருந்தாதான் நம்மளால என்ன செய்ய முடியும்? வினை செய்ய முடியும். குழப்பற மாதிரி இருக்கா? இது ஏற்கனவே சொன்னோம். எங்க சொன்னோம்? வினை செய்வதற்கு 7 காரணம் வேணும். 7 காரணம் வேணும்னு சொன்னோமா இல்லையா? உலகு, உடல், கரணம், காலம், உருபயன், நியதி, செய்தி. செய்தி என்பதுதான் மூலகன்மம். செய்தி. அப்போ 7 பொருள் வேணும். ஒரு வினை நடக்கணும்னா 7 பொருள் வேணும்னு ஏற்கனவே நம்ம படிச்சுட்டோம். எத்தனாவது பாட்டு? 112. 12 தானே? 112 தானே? 7 காரணம் இருந்தாதான் ஒரு செயல் நடக்கும். உலகு வேணும், உடல் வேணும், காலம் வேணும், உருபலன் வேணும், எல்லாமே வேணும். அதுல செய்தி என்பது என்னது? மூலகன்மம். மூலகன்மம். தோசை ஊத்தணும்னா மாவு வேணும். மாவே இல்லாம தோசை ஊற்ற முடியுமா? அப்ப வினை செய்வதற்கு என்ன வேணும்? ஒரு வினை வேணும். வினை செய்வதற்கு ஒரு வினை வேணும். அந்த வினைக்கு என்ன பேரு? மூலகன்மம்னு பேரு. மூலகன்மம் எப்ப நமக்கு வந்துச்சு? எப்ப வந்துச்சு? நமக்கு எப்ப வந்துச்சு மூலகன்மம்? முதல் பிறப்புக்கு முன்பாக சூக்கும தேகத்துல இருக்கிற போது மூலகன்மம் செய்யப்படுது. மனம்ங்கிற கருவி கூட்டுகிற போது அந்த மூலகன்மத்தை வச்சு ஆன்மா வினை செய்யும். அதோட மூலகன்மம் வேலை முடிஞ்சுது. அப்போ என்ன செய்றீங்க? ஒரு நின்று இருக்கிற வண்டியை தள்ளுறது, இக்னிஷன். ஒரு வண்டி நிக்குது, அதை தள்ளணுமா இல்லையா? தள்ளி விட்டுட்டு அப்புறம் என்ன செய்ய வேண்டியது? நாம ஓட்டிக்க வேண்டியதுதான். நிக்கிற வண்டி எது? ஆன்மா. இது இன்னும் வினையே செய்யாம கிடக்குது. இப்ப இது ஒரு வினை செய்யணும். அதுக்கு என்ன வேணும்? ஒரு வினை வேணும். அந்த வினை நல்வினையும் இல்லை, தீவினையும் இல்லை. அந்த வினை என்ன செய்யும்? இந்த தான் செய்கிற வினைக்கு முதலாகும். ஆன்மா முதல்ல செய்கிற வினைக்கு ஒரு வினை வேணும். அந்த வினை தான் மூலகன்மம். அதை வச்சுக்கிட்டு தான் ஆன்மா என்ன செய்யும்? வினை செய்யும். வினை செய்யும். அப்ப எல்லாம் ஒரே மாதிரி செய்யுமா? ஏன் செய்யாது?
அறிவு வேறுபட்டு இருப்பதனால வினையும் வேறுபட்டு நிற்கும். முதல்ல செய்கிற போதே ஆன்மா ஒரே மாதிரி வினை செய்யாது. காரணம், ஒவ்வொரு ஆன்மாவின் அறிவும் எப்படி இருக்கு? வேற வேற வகையில இருக்கு. பெருமான் என்ன செய்யறாரு? ஒரு ஆன்மாவுக்கு ஒரு வினையை கொடுக்குறாரு. இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், அப்பா ரெண்டு பசங்களுக்கு 100 100 ரூபா கொடுக்குறாரு. இந்தா 100 ரூபா வச்சுக்கோ, இந்தா 100 ரூபா வச்சுக்கோ. இப்போ இந்த 100 ரூபாய் வாங்கிட்டு ஒருத்தன் ஒரு இடத்துக்கு போறான், இந்த 100 ரூபாய் வாங்கிட்டு இவன் ஒரு இடத்துக்கு போறான். ஆனா அப்பா கொடுத்தது ரெண்டு பேத்துக்கும் ஒரே மாதிரி தானே கொடுத்தாரு. இவனுக்கும் 100 கொடுத்தாரு, அவனுக்கும் 100 கொடுத்தாரு. அவன் அறிவுக்கு எது பிடிக்குதோ அங்க போனான், இவன் அறிவுக்கு எங்க பிடிக்குதோ இங்க போனான். அது மாதிரி ஆன்மாவுக்கு வினையே இல்லாம இருக்கிற போது மூலகன்மம்னு ஆன்மாவுக்கு வினையை கொடுக்கிறார். ஒவ்வொரு பிறப்புலையும் முதல் பிறப்புல ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் இந்தாயா பிறவிக்கு போகணும், பிறவிக்கு போகணும். போகணும்னா நீ என்ன செய்யணும்? ஒரு வினை செய்யணும். வினை செய்வதற்கு நான் உனக்கு ஒரு கண்மத்தை கொடுக்குறேன் அப்படின்னு மூலகன்மத்திலிருந்து எடுத்து இந்தா புடின்னு கொடுக்குறார். வாங்கின உடனே வினை செய்யறான், ஒரு வினை செய்யறான். எதை வச்சு செய்யறான்? மனம்ங்கிற கருவியை வச்சு வினை செய்யறான். மனம்ங்கிற கருவி வச்சு ஒரு வினை செய்யறான். இப்ப மனம் செய்ய தொழில்படாம இருக்கு, இதை தொழில்படுத்தணும், அதுக்கு ஒரு வினை வேணும். அதை இப்ப தொழில்படுத்துவதற்கு மட்டும்தான் அந்த மூலகன்மம். தொழில் செஞ்ச உடனே இவனுக்கு ஒரு வினை வந்துடும், ஒரு வினை. அந்த வினையை வச்சுட்டு வினை செய்ய வேண்டியது அடுத்த வினை, அடுத்த வினை, அடுத்த வினை, அடுத்த வினை, அதுக்கு மேல இவனோட வேலை. அப்ப இயக்குவதற்காக ஊட்டப்பட்டதுதான் மூலகன்மம். எனவே அதான் சொல்றாரு, என்னங்க, மும்மலத்து ஒன்றாகி ஆணவம், கண்மம், மாயை என்று மூன்று மலங்கள். அதுல கண்மம் என்று சொல்லக்கூடிய மலம் தான் என்னது? மூலமலம். எதற்கு? மூல கண்மம், மூல கண்மம். அந்த மும்மலத்து ஒன்றாகி என்ன செய்ய, நன்மை தீமையினும் இன்ப துன்பினும் மும்மலத்துள் ஒன்றாய் உடன் வைத்து எண்ணப்பட்டு நன்மை தீமையாகிய காரண ஏதுவானும் இன்ப துன்பமாகிய காரிய ஏதுவானும் நாடி காண நிற்கும், அனுமித்து அறியுமாறு நிற்கும். காரணம் ஒண்ணு, காரியம் ஒண்ணு, இந்த ரெண்டையும் வச்சுட்டு நீங்க என்ன செய்யலாம்? கண்மம் உண்டு என்று அனுமானித்து அறியலாம். கண்மத்தை காட்ட முடியுமா? காட்ட முடியாது. அப்ப அதை எப்படி அறியலாம்? அனுபவித்து அறியலாம். செஞ்சிருப்ப நாடு தான் தெரியுது, ஏதோ நான் செஞ்சிருக்கேன், இல்லைன்னா எனக்கு ஏங்க இது வருது. இன்பம் வந்தாலும் அதுக்கு ஒரு காரணம் நோக்கி பார்த்தா தெரியல, துன்பம் வந்தாலும் நமக்கு தெரியல. அப்ப என்ன செய்யணும்? அனுமானித்து அறியலாம். காரணம் எது? புண்ணியமும் பாவமும். காரியம் எது? இன்பமும் துன்பமும். ஒண்ணு காரணத்தை வச்சு அறியலாம், காரியத்தை வச்சு அறியலாம். இன்ன காரணத்தினாலே என்ன காரியம் நடக்கிறது, ஏற்கனவே செஞ்ச புண்ணியத்தினால இப்போ இன்பம் வந்தது, ஏற்கனவே செஞ்ச பாவத்தினால இப்போ துன்பம் வந்தது என்று நீங்க என்ன செய்யலாம்? அனுமானித்து வினை உண்டு என்று அறியலாம். வினை உண்டு என்று அறியலாம். நாடிக்கான நிற்கும் என்பது அனுமானித்து அறியலாம். பொழிப்புரை பாருங்க. இத்துணையும் கூறிய வாற்றான் போந்த கண்மம் எனப்படுவது சதசத்தால் செய்யப்படுதலின், சதசத்தால் ஆன்மாவால் செய்யப்படுவது. கண்மம் என்பது ஆன்மாவால் செய்யப்பட்டு அறம் பாவம் என்று இருவகைத்தாய் செய்யும் போத புண்ணியத்தை செய்யும், பாவத்தை செய்யும். இருவகைக்கும் உரிய பயன் தருதலால், எதுக்கு? பாவத்துக்கும் புண்ணியத்திற்குரிய பயன் தருதலால் செய்யப்படு பொருளாகிய தனக்கு முதற்காரணம் உண்டு என்பது காட்டி, என்பது காட்டி. அப்போ இதற்கெல்லாம் மூல காரணமாகிய ஒரு கண்மம் உண்டு என்பதை காட்டி காண்மியம் மலம் எனப்பட்டு, காண்மியம் என்பது என்னதுங்க? காண்மியம் என்பது இப்ப நமக்கு நம்ம செஞ்ச வினை. மூல கண்மம் என்பது கண்மம்னு சொல்லணும். காண்மியம் என்பது என்னது? ஆன்மா செஞ்சது, செய்யப்படு பொருள். புரியுதா புரியலையா? மல கண்மம் ரெண்டு, மூல கண்மம் ஒண்ணு, இன்னொன்னு நாம செஞ்ச கண்மம். சரிங்களா? இதுல மூல கண்மத்தை பத்தி பேச்சே இல்லை, அது உண்டுன்னு சொல்லி அதோட உடிச்சிடறாரு. காண்மியம் என்பது என்னது? நாம செஞ்ச வினை, நாம செய்யற வினைக்கு தான் காண்மியம் என்று பெயர். எனவே காண்மிய மலம் எனப்பட்டு பந்தமுறுதல் ஒப்புமையான். இப்ப பந்தமுறுதல் எது செய்யும்? மூல கண்மம் பந்தப்படுத்தாது, நாம செஞ்ச கண்மம் தான் பந்தப்படுத்தும். இப்ப காண்மியம் என்பது என்னது? உயிர் செஞ்ச கண்மம், உயிர் செஞ்ச கண்மம். இப்ப மாயை மாயேயம் சொல்றோமா இல்லையா? மாயை மாயேயம். மாயைன்னு என்னது? மாயை எது, மாயை எது? ஆணவம் கண்மம் மாயை. அதுல வரக்கூடிய மாயை என்பது என்னது? அது என்னது? காரணம். சரியா? அதுல சுத்த மாயை அசுத்த மாயை, அதுல தத்துவங்கள், அதுல தாத்விகம், இதெல்லாம் மாயேயம். மாயை காரியப்பட்டால் மாயேயம் என்று சொல்லப்படும். மாயை காரியப்படுகிற போது அதற்கு மாயேயம் என்று பெயர். கண்மம் காரியப்படுகிற போது என்ன பெயரு? காண்மிகம் என்று பெயர்.
நல்லா சொல்லிக்கிட்டு இருப்போம், எல்லாத்தையும் பேசிக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனா அதுக்கு சரியா ஒரு சின்ன ஒரு கரெக்ஷன் தான், சின்ன ஒரு கரெக்ஷன் தான். மாயைன்னு சொன்னா காரணம், மாயேயம்னு சொன்னா காரியம், கண்மம்னு சொன்னா காரியம், காண்மியம்னு சொன்னா காரணம், காரியம். அது காரணம், இது காரியம், அவ்வளவுதான். சரியா? எனவே காரிய ஏதுகளால் காண்மியம் மலமெனப்பட்டு பந்தமுறுதல் ஒப்புமையால் மும்மலத்து ஒன்றென உடன் வைத்து எண்ணப்பட்டு காரண ஏதுவானும் காரிய ஏதுவானும் அனுமானித்து அறியுமாறு நிற்கும். அப்ப என்னதுங்க? காண்மிய மலம் எனப்பட்டு பந்தமுறும், அது மும்மலத்தில் ஒன்றாக சொல்லப்படும். மும்மலத்தில் சொல்கிற போது கண்மம், காரியப்படுகிற போது காண்மியம் என்று சொல்லப்படும். சரி, மூலகண்மம் காரியமாய் பரிணமித்தலின்றி பயன் வாராமையின் ஏனையவை போல வேறு வைத்து எண்ணப்படாதது ஆயிற்று. புரிஞ்சுதா? என்ன புரிஞ்சுது?
இது சொன்னது முதல் மூலகண்மம் அங்கேயோட நின்றுது. அதுக்கப்புறம் ஒவ்வொரு
மூலகண்மம் என்பது அப்படியே நிக்குது, அது எதுவும் இங்க வராது.
அதோட அங்கே
காரியப்பட்டாதான் பயன்.
அது காரியம்.
அதனால மூலகண்மம்னு ஒண்ணு தனியா வச்சு நம்ம என்றதில்லை. புரியுதுங்களா? மாயை மாயேயம் சொல்லுவோம், ஆனா கண்மம் கண்மேயம்னு சொல்றதில்லை, கண்மம்னு மட்டும்தான் சொல்லுவோம். நீங்க புரிஞ்சுக்கிறது தான் கண்மம் காண்மியம்னு நம்ம சொல்றோம். ஆனா நம்ம மலங்களை எண்ணும் போது என்ன செய்யறது இல்ல, மாயை மாயேயை எண்ணுவோம். ஆணவம் கண்மம் மாயை மாயேயம். ஆனா கண்மம் காண்மியம்னு என்றதில்லை. ஏன் என்றதில்லைன்னா கண்மம் தனித்த நிலையில ஒரு பயனும் இல்லை, காரியப்பட்டாதான் பயன், காரியப்பட்டாதான் பயன். எனவே அதை தனித்து எண்ணுகிற வழக்கம் இல்லை. அதாங்க சொல்றாரு. நன்மை தீமை எனும் என்று வரக்கூடிய உண்மை, உண்மை சிறப்புன்னு இருக்கா இல்லையா? உண்மை சிறப்பு, அது என்னது? நன்மை தீமை எனும் அப்படின்னு பாட்டுல வருதா இல்லையா? அது சிறப்பு, சிறப்பு உண்மை. காண்மியம் காமியம் என மறியீற்று. காண்மியம் என்பது காமிய அப்படின்னு செய்யுள்ள வருது, செய்யுள்ள இருக்கா இல்லையா? காமிய மலமாய், காமிய மலமாய் இருக்கா இல்லையா? அது காண்மிய மலமாய்ன்னு வரணும். செய்யுள் நோக்கி மருவி நின்றது. புரியுதா? புரியுதாமா? என்ன புரியுது? காமிய மலமாய்ன்னு பாட்டுல இருக்கா இல்லையா? அதை வந்து பொருள் செய்யும் போத காண்மிய மலமாய் அப்படின்னு பொருள் செஞ்சுக்கணும். செய்யுள்ள மருவி வந்திருக்கு, செய்யுள் அப்படி வந்திருக்கு, ஆனா பொருள் எது? காண்மிய மலம்னு பொருள் செஞ்சுக்கணும். சரி, 130. இருவினை அனாதி ஆதி இயற்றலால் நுகர்வால் அந்தம் வரும் மலம் சார்ந்து மாயா உருவுகள் மருவி ஆர்த்து தருசெயல் முறைமை.